மகாபெரியவாச்சரணம். முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தைங்க. அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே அதுல என்ன ஒரு வார்த்தை ஒழிஞ்சிருக்கு அப்படின்னா, முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒழிஞ்சிருக்குங்க. அவங்க எத்தனையோ விஷயங்களை முடியாது என்று சொன்னவர்கள் சரித்திரத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதை நடத்தி காண்பித்திருப்பார்கள். எப்படி அது சாத்தியம் அப்படின்னா, ஏன்னா எந்த ஒரு விஷயத்திற்கும் முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவே கிடையாது. ஏன்னா எதுவுமே சாத்தியம்தான். அதற்கு சில காலம் தேவைப்படும், அதற்கு சில நேரம் தேவைப்படும், அதற்கென்று அந்த சூழ்நிலைகள் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் முடியாது என்பது அப்படிங்கிற சொல்லக்கூடிய வார்த்தையே முடியாமல் போய்விடுமா. அப்ப அந்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கே முடியாமல் போயிடும் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அங்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை இருக்குங்க. ஒரு பிரபல செப்பல் கம்பெனிங்க. அந்த செப்பல் கம்பெனி என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு கிராமத்துல வந்து இந்த செப்பல் கடையை வைக்கணும், நம்ம கம்பெனி ஷூஸ்லாம் அங்கே கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து அனுப்புறாங்க. அங்கே அவர் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கே யாருமே அந்த செருப்பே போடலை சார், அப்போ அங்கே கொண்டு போய் நம்ம எப்படி சார் கடை வைக்க முடியும், அங்கே வைக்கவே முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்போ இன்னொருத்தர் சொல்றாரு, இது கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறாரு. எப்படி அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம கொண்டு போய் காண்பிக்கும் பொழுது எப்படி இதை உபயோகிச்சிங்க அப்படின்னா, உங்க பாதத்துக்கு பாதுகாப்பு, உங்க பாதமும் உங்களை பாதுகாக்கும், உங்களுக்கு நடக்கும் பொழுது சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எத்தனை விஷயங்களை நமக்கு அவங்களுக்கு பாசிட்டிவா சொல்லலாமோ அத்தனையும் சொன்னால் இது சாத்தியம் சொல்றாரு. அப்ப நீ செஞ்சு காமின்னு சொன்னோன்ன அவர் போறாரு. அதே போல போடாம இருந்தவங்க யாரெல்லாம் செருப்பு போடாம அந்த கிராமத்துல இருந்தாங்களோ அனைவரும் அதை போட ஆரம்பித்தார்கள். இவர் அந்த முடியும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை செஞ்சு காமிச்சார். அப்படித்தாங்க அந்த முடியாது அப்படிங்கிற வார்த்தையை இனிமே நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது. ஏன் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்மால் முடியாது அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. அது கிடையாதுங்க. ஏதோ ஒரு சிறு தவறு செஞ்சிருப்போம், அந்த தவறினால் அதை நேர்ந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த செஞ்ச விஷயத்தை நம்ம சொன்ன நேரத்துல கரெக்டான எந்த நேரத்துல சொல்லியிருக்கணுமோ அது போன்ற காலத்தில் சொல்லியிருந்தால் சரியாக இருந்திருக்கும். எங்கு சொல்லியிருந்தால் அவர்களுக்கு உபயோகமாக இருக்குமோ அங்கு சொல்லி இருக்க வேண்டும். இது போல எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆக இதையெல்லாம் கவனிச்சு நம்ம எதனால் அது முடியாமல் போனது அப்படின்னு இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய குறைபாடை கண்டுபிடித்து அந்த குறையை நிறையாக மாற்றிவிட்டால் அத்தனையும் சாத்தியம். மகாபெரியவாச்சரணம்.